நீங்கள் அணிந்திருக்கிற உடை வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியான உடைன்னு நான் நினைக்கிறேன்.
சரி,
கரெக்டா?
அதுக்கான என் உடை பற்றி நான் ஏன்,
இல்லை, நீங்கள் அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு சரியான உடையா அப்படின்னு கேட்குறேன். அது சரியான உடையா இல்லையான்னு.
நம்ம என்ன டாபிக் பேசிகிட்டு இருக்கோம்? அம்பி அப்படின்ற ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட்காக வந்திருக்கோம்.
நீங்கள் அம்பியல் படத்தை விட்டு தாண்டி பேசுனீங்களா, அட்வைஸ் பண்ணீங்களா?
சார் வந்து ஹீரோ சார் மென்ஷன் இல்லை, ஹீரோ சார் மென்ஷன் பண்ணாங்க, இது மாதிரி அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, 2 வருஷம் ஜாண்டிஸ்ல இருந்தேன், பத்திய சாப்பாடுலாம் சாப்பிட்டேன்னு சொன்னாங்க. அதனால நான் ஒரு அவங்க பேசினதுக்கப்புறம் ஒரு இது சொல்லணும் இல்லையா, அதுக்காக இப்படி சாப்பிட்டு உடம்பு பார்த்துக்கணும் அப்படின்றது நம்ம பார்த்துக்கணும், நம்மள ஹெல்த் is வெல்த்னு.
ஒரு அட்வைஸ் பண்ணீங்க.
அதுக்கும் நான் அணிஞ்சிருக்க உடைக்கும் என்ன சம்மந்தம்?
நான் உடையை தப்பாக சொல்லலையே. நீங்கள் அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு ஏற்ற உடையா சரியான உடையான்னு கேட்டேன். ஆமான்னு சொல்லலாம், இல்லை இல்லைன்னு சொல்லலாம்.
இல்லை, இந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல, சாரி.
சரி, ரைட்டு.
யா, ஸோ சார், நீங்கள் எல்லாரும் பயங்கரமாக என்னை வந்து சாரி சார்.
இருங்க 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 இருங்க.
யா, பத்திரிகையாளர் அவர்களே வணக்கம். வந்திருக்காங்களா? லாஸ்ட் டைம் என்ன ஒரு கொஸ்டின் கேட்ட சார், நான் ஈவெண்ட் முடிச்சிட்டும் சாரை தேடினேன், எனக்கு கிடைக்கல. ஸோ என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் அணிஞ்சிருந்தது வந்து சம்மருக்கான ட்ரெஸ்ஸா அப்படின்னு. அதாவது சம்மருக்கு இது மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு காற்று வாங்கிட்டு வந்திருக்கிறியாமா அப்படின்றது தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பொருள் அப்படின்னு எனக்கு ஒரு 5 செகண்டில் புரிஞ்சுது. ஆனால் நான் வந்து அந்த இடத்துல கோவப்படுறதா இல்லை தொகுப்பாளினியா மேடை நாகரிகம் கருதி அமைதியாக பதில் சொல்கிறதா அப்படின்ற குழப்பத்திலேயே நான் அந்த இடத்த கடந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் வெளியே வந்து உங்களை தேடினேன், நீங்கள் இல்லை. எல்லாரும் நான் உங்களை சரியாக உங்களுக்கு பதில் சொன்னேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் மக்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகான பதில்களையும் கேள்விகளையும் கேட்டிருந்தாங்க. அதை விட தாண்டி சக பத்திரிகையாளர் ஒருத்தர் ஒன்று எழுதியிருந்தார் அந்த விஷயத்தை பற்றி, அதை இங்கே படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். எப்படி உடை அணிய வேண்டும் என்பதை அணியும் பெண்கள் தான் தீர்மானிக்க வேண்டும், பார்க்கும் கண்கள் தீர்மானிக்க கூடாது. அதிலும் பொறுப்பும் அனுபவமும் மிகுந்த ஒரு பத்திரிகையாளர் ஒரு பெண் தொகுப்பாளரின் உடை குறித்து இன்று சபையில் கேட்ட கேள்வி ஊடக அறத்தை கேலி கூத்தாக்கிவிட்டது. இதே கேள்வியை ஒரு பெரிய நடிகையை பார்த்து கேட்கும் திராணி நமக்கு இல்லை அல்லவா? பின் ஏன் எளிய பெண்களிடம் தன் பெண் மை இருக்கும் தைரியத்தில் கேட்க வேண்டும்? இன்று இந்த கேள்வி சமூக ஊடகமெங்கும் ஒலிக்கிறது. இந்த கேள்வி ஒரு பத்திரிகையாளரின் கேள்வியாக பார்க்கப்படாது, ஒட்டுமொத்த தமிழக ஊடகத்தினரின் கேள்வியாக தானே பார்க்கப்படும்.